இன்றைக்கு அவங்க பொதுச்செயலாளராக இருந்தாங்க இன்னைக்கு என் சகோதரி தேமுதிகவின் பொதுச்செயலாளராக இவங்களும் பல சவால்களை சந்தித்து ஆளுமை மிக்க ஒரு தலைவரா வராங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பேசுறாங்க சோசியல் மீடியால போட்டோஸ் வந்து எல்லா இடத்துலையும் பகிரப்பட்டது அதை எடுத்து சுதீஷ் வந்து அவரோட பேஸ்புக் பேஜ்ல பகிர்ந்தார் அதுதான் வெளியே நான் இதுதான் நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன் கேப்டன் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை குரு என்று பகிரங்கமா எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வாகனம் இன்னைக்கு கேப்டன் கையில கொடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு நாங்க கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த வாகனத்துலதான் வந்து தலைவர் அவர்கள் மாநாட்டுக்கு வந்தார் அந்த வண்டியினுடைய நம்பரும் இரண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி அஞ்சு அதுதான் சொல்வாரு இது எழுதப்பட்டது இதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு அப்ப கேப்டன் மாநாட்டில் சொன்னார் அதுக்கு அடுத்து பார்த்தா வரைக்கும் எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு இந்த இந்த வருஷம் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த கேளாதர் பள்ளிக்கு பண உதவி உணவு கேப்டன் பிறந்த நாளுக்கு தந்துகிட்டு இது பல வருஷம் தான் எம்ஜிஆரால் பயன்பெற்றவர்கள் கூட ஒரு வாட்டி கூட அந்த ஸ்கூலுக்கு போய் எந்த நிதியோ உதவியோ வழங்கல ஆனா கேப்டன் பல ஆண்டுகளாக இதை செய்து கொண்டிருக்கிறார் எல்லா இடத்துலயும் அவர் ஓபனா சொல்றாரு என்னுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதனாலதான் அன்னதான பிரபு என்று இன்னைக்கு கேப்டனை உலகமே இன்னைக்கு வந்து சொல்றாங்க எங்க தலைமை கழகத்துல வேற ஒரு தலைவருடைய சிலை இருக்குன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலை தான் அப்படின்னு நாங்க பகிரங்கம் அதை ஏத்துக்கிட்டோம் அதே மாதிரி என்ன தலைமை அனுபவத்தில் இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல இன்னைக்கு நீங்க அரசியல் துறையில இருக்கீங்க உங்களுக்கு அரசியலில் நீங்கள் யாரை நீங்க பெண் ஆளுமையில நீங்க வந்து ரோல் மாடலா எடுக்கிறீங்கன்னு அப்ப என்கிட்ட கேட்டாங்க அரசியலில் பெண் ஆளுமை மிக்க ஒரு அரசியல்வாதி முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் நான் சொல்லணும்னா அம்மையார் இந்திரா காந்தியை சொல்லலாம் மம்தா பானர்ஜி அவர்களை சொல்லலாம் வேற யார் வேணாலும் சொல்லலாம் ஏன் அவங்களெல்லாம் சொல்ல அவங்களும் வட நாட்டுக்காரர்கள் அவங்க பிரைம் மினிஸ்டரா ஒருத்தர் சிஎம்மா இருக்காங்க அவங்களுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரைட் எந்த ரிலேஷனும் இல்லை இல்லை ஆனால் நாம் வாழ்ந்த காலத்தில் சம காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கட்சியையும் ஆட்சியையும் கட்டுப்போப்போட சீரும் சிறப்புமாக ஆளுமை மிக்க பெண் முதல்வராக அவங்க ஆட்சி செய்தாங்க எனவே என் அரசியல் வாழ்க்கையில் என்னுடைய ரோல் மாடல் செல்வி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு எப்பவும் நான் பொதுச் செயலாளராக பதவியேற்ற சொல்லியிருக்கேன் அதனாலதான் அந்த போட்டோஸ் கம்பாரிசன் வந்தது அதனால இத நாங்க விரும்பி போல இது சோசியல் மீடியால வந்தது